நீங்கள் ஊர் ஊராக போய் எடுக்கிறீங்க?
ஆமாண்ணா, வண்டி நம்ம வண்டி ரெண்டு வண்டி இருக்குது, போய் ஏற்றிட்டு வந்துடும்.
சரிங்க. பழைய பொருள் எல்லாமே வாங்குறீங்க.
ஆமாண்ணா, எல்லாமே இரும்பு, தகரம், பிளாஸ்டிக்கு, அட்டை, நோட்டு புக்கு எல்லாமே, பிவிசி, செம்பு, பித்தளை.
என்னென்ன பொருள் வாங்குறீங்க? எல்லாமே வாங்குறீங்க. ஆ சரி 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 சரி. என்ன மார்க்கெட் ரேட்டோ அது போட்டு நீங்கள் கொடுத்துட்றீங்க.
ஆமாண்ணா.
சரி சரி சரி. அதுக்கு பொருள் வேணும் அப்படின்னாலும் வந்து இங்கே எடுத்துக்கலாம்.
ஆமாம், இங்கேயே எடுத்துக்கலாம்.
சரி, Delivery free.
Delivery free. ஆ
Okay.
போகலண்ணா போகலண்ணா, இப்போ தான் போகிறேன். போய்.
இந்த பெத்தீஸ் மெட்டல் மார்ட்டுன்னு நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
எல்லா பொருளும் இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது.
ரைட்ண்ணா.
உங்கள் பேருங்க?
ராஜ்குமார்.
ராஜ்குமார். எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க?
நான் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பண்ணுறேன்.
ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து. இந்த இந்த சைடு ஃபுல்லாமே அத்தாணி, கள்ளிப்பட்டி, இந்த ஏரியா பெருமுகை ஊராட்சியில் இருக்க எல்லா ஊரும் நீங்கள் போகிறீங்க.
ஆமாண்ணா.
மேக்ஸிமம்
கவர்மெண்ட் டென்ட்ரு எடுக்கிறோம். அது போக காலேஜு, ஸ்கூலு எல்லாமே எடுக்கிறோம்.
எல்லாமே எடுக்கிறீங்க. சரி சரி சரி. பத்தாவதுலேருந்து பண்ணுறீங்க. இருபத்தி ரெண்டு வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பண்ணுறோம்.
சரி சரி சரிங்க. பரவாயில்லைங்க தொழில்.
ஆ ஆமாண்ணா.
ஆ ஆ
எல்லாம் ஸ்கிராப் ஐட்டம், விற்பனை ஐட்டம் எல்லா ஐட்டமும் இருக்குண்ணா.
எல்லா ஐட்டம் இருக்குது.
ஆமாம்
சரி சரிங்க. நிறைய பேர்த்துக்கு மக்களுக்கு வந்து இந்த இடம் தெரியாது.
ஆமாண்ணா.
ஆமாம் ஆமாங்க.
கொஞ்சம் உள்ள மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் உள்ளே இருக்குது.
சரி சரிங்க. எல்லா பொருளும் சைக்கிளு எல்லாமே இருக்குங்க.
ஸ்கிராப்பு புதுசு பழசு ரெண்டுமே எல்லா ஐட்டமும், வண்டி வாகனம் எல்லாமே உடைக்கும்.
எல்லாமே எடுக்கிறீங்க. சரி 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 சரி. பழைய பொருளும் வாங்குறீங்க, புது பொருள் எல்லா பொருளும் வச்சுருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாம்.
Mixie, grinder, washing machine எல்லாமே இருக்குது.
A C, fridge, washing machine எல்லாமே இருக்குது.
சரி சரி. உங்கள் பேருங்க?
என் பேர் ராஜ்குமார்.
ராஜ்குமார். சரி சரிங்க. எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறீங்க?
நான் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து பண்ணுறேண்ணா.
ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரி சரிங்க. நல்லா போயிட்டுருக்குங்க.
ஆமாண்ணா.
சரி சரி சரி. என்னென்ன பொருள், பழைய பொருள் என்னென்ன பொருள் வாங்குறீங்க?
பழைய பொருள் பைப்பு, கதவு, ஜன்னல், இரும்பு எல்லாம், கம்பி கிம்பி எல்லாம்.
சரிங்க சரிங்க சரிங்க. எல்லாம். உங்கள் கடை பேருங்க?
என் கடை பேர் பெத்தீஸ் மெட்டல் மார்ட்.
ஆ சரி சரி. உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
Double eight seven zero one six two six seven nine.
சரிங்க. இப்போது எந்த இடத்துல இருக்குங்க உங்கள்?
இது அத்தாணி.
அத்தாணி.
ம்
கரெக்டான இடங்க?
லேண்ட்மார்க்கு அத்தானியிலேருந்து சந்தைக்கடைக்கு அருகில்.
அருகில். ஆ சரி சரிங்க.
ஆ
அவ்வளோதான். அந்த நேம் மட்டும் எடுத்துக்கோங்க.
சரி, இப்போ கேட்டு கூப்பிட்றேன். பழசுகளை கூட எடுங்க. ஆனால் உள்ளே போய் கூட எடுங்க, உள்ளே நிறையா. ஏன்னா
ஆமாம் ஆமாங்க.
போறேன் நான் அந்தியூர் வாரக்குடி.